அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி பேசுகிறதுக்காக நான் எடுத்த கதை பேர் வந்து புகைச்சல். எழுதியவர் ஜூனியர் தேஜ். விடிஞ்சா போகி பண்டிகை. தன்னுடைய பொதுப்பணியெல்லாம் முடிச்சுட்டு கவுன்சிலர் கதிரேசன் வீட்டுக்குள்ளே வர்றாரு. வழக்கமாக அவர் வீட்டுக்கு வரும்போது தாத்தா அப்படின்னு ஓடி வந்து அவன் பேத்தி வந்து சிந்து கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிறோம், காஃபி கொண்டாட்டுமா மாமா அப்படின்னு மருமக வந்து கேட்பாங்க. இன்றைக்கி மருமகளும் வந்து பார்க்கல, பேத்தியவும் காணா. ஒருவேளை இன்னும் பற்றி பள்ளிக்கூடம் விட்டு பேத்தி வரலையோ நினச்சிட்டே உள்ளே வர்றாரு. ஆனால் பேத்தியோட செருப்பு கிடக்குது. அப்போ உள்ளே தானே இருக்காங்க அப்படின்றப்போ உள்ளே வந்து இது உடம்பு சரியில்லையோ அப்படின்னு வந்து பார்த்தா சிந்து இவரை பார்க்காம முகத்தை வேறு பக்கம் திருப்பிக்கிறது பேத்தி. என்னாச்சுமா, ஏன் தாத்தாட்ட பேச மாட்டீங்க அப்படின்னு ஒரு ஆதங்கத்தோட ஒரு பரபரப்போட கேட்குறாரு. பேசாமல் இருக்குது. அப்போ மருமகிட்ட போய் கேட்குறாரு, ஏன்னம்மா என்னாச்சும்மா, இப்போ சிந்து அமைதியாக இருக்குது, பேச மாட்டேங்குது என்னன்னா, அவள் உங்கள்கிட்ட பேசவே மாட்டாளாம், என்னையும் உங்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுட்டா. ஏம்மா என்னாச்சு, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நீங்களே போய் உங்கள் பேத்திட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னதும் அவர் அங்கே கேட்க போகிறாரு. அப்போ கதிரேசன் யார் அப்படின்றத சொல்கிறாங்க. கதிரேசன் வந்து ஒரு பிரபலமான மனிதர் அந்த ஏரியாவில். அவர் தான் கவுன்சிலர், எப்பயுமே கவுன்சிலர். எந்த ஆட்சி வந்தாலும் அவர் கவுன்சிலராக தான் இருக்கார். சில நேரங்களில் எதிர்ப்பே இல்லாமல் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சில நேரங்களில் ஆளுங்கட்சி அவருக்கு எதிராக யாரையாவது வேட்பாளர் நிறுத்தினாலும் அவர் தான் ஜெயிச்சு வர்றாரு. ஏன்னா அவர் அந்த ஊர் மக்களோட பழகிற பழக்கமாகட்டும், ஒவ்வொருத்தருடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் குடும்ப நிகழ்வுகளில் அவர் போய் நிற்கிறதுனால அவர் எல்லாருடைய குடும்பத்துலேயும் ஒருத்தராக இருக்கிறார். அதனால் அந்த கவுன்சிலராக கதிரேசனை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுனால அவருக்கு வந்து தொடர்ந்து அந்த வாய்ப்பை கொடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லா வேலைகளையுமே அவர் சரியாக செஞ்சு முடிக்கிறார். அவர் வந்து பழமையை விரும்பி பழைய விஷயங்கள்லாம் சரியாக இருக்கணும், அதை மாற்றக்கூடாது, முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் இல்லை மாதிரியான ஒரு மனநிலை கொண்ட ஒரு மனிதர். அதனால் தொன்று தொட்டு கிராமங்களில் செய்யப்பட்டு வர்ற சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் கடைபிடித்தே ஆகணும்னு ஒரு பிடிவாதமாக இருப்பார். யாருக்காகவும் எதுக்காகவும் அந்த பிடிவாதத்தை விட மாட்டார். அப்படி ஏதாவது சொன்னோம்னா இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் காரணம் இல்லாமலா உருவாக்குனாங்க அப்படின்னு வேற பேசி வாயடைச்சிருவார். சரி, விடுந்தால் போகி தீ சடங்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் கார்த்திகை மாதம் சொக்கப்பனை கொளுத்துறது எப்படி ஃபேமஸோ பிரபலமோ அதுபோல் இந்த ஊரில் போகி தீ கொளுத்துறது அப்படின்றது இவங்க ஊரில் ஒரு இதாக வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு சமுதாய மக்களுக்காக ஒரு இடத்த அரசு பட்டா போட்டு கொடுத்து நிறையா பேர் வீடு வாசலாம் கட்டினதுக்கப்புறம் அங்கே இடம் சுருங்கி போச்சு. அந்த ஊருக்கு பொதுவாக அந்த இடத்துக்கு பொதுவாக ஒரு பார்க்கும் தண்ணி தொட்டியும் கட்டுறக்காண்டு அரசு இடம் இருக்குது. அதில் தான் இந்த இப்போல்லாம் போகி தீ வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. போகி தீ அப்படின்றது என்னென்னா, தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல இவங்க வந்து கொட்டி தீ வச்சு கொளுத்துறதா போகி தீ அப்படின்னு அந்த மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற கோட்பாட்டில் மிகவும் தீவிரமானவர் என்றாலும் அவர் சில பழமையான பழக்கங்களை கழிக்காமல் அவருடைய செயல்பாடுகள் தான் சரின்னு அவர் செய்கிறது வந்து பெரிய முரண் தொடையாக இருக்கும் இந்த மக்களுக்கு. ஆனாலும் அவர் இருக்கும்போது தான் நம்மளுக்கு பட்டாலாம் பிரித்து கொடுத்தாங்கன்றனால அவர் செய்கிறத சகிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த போகி தீ வைக்கிறதுனால உண்டாகிற புகை இருக்க, இது ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த மக்களை ரொம்ப பாடாப்படுத்தும். அதுக்கும் இப்போ இந்த பேத்தி பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, பேத்தி இப்போ போய் கேட்குறாரு, என்னம்மாச்சு, ஏம்மா தாத்தாட்ட பேச மாட்டேன்றப்ப, எங்கள் பள்ளிக்கூடத்தில் இது போகியை பற்றி பேசினாங்க, கலெக்டர் வந்திருந்தார், புகை இல்லாத போகி கொண்டு வரணும், எதையும் தீயை வச்சு எரிக்க வேண்டாம், மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட்டால் துப்புரவு பணியாளர்கள் வந்து சரியாக அதை எடுத்து போய் கிடங்குல போட்டு அதை வகைப்படுத்திடுவாங்க, அது தேவையில்லாமல் எரிக்கிறதுனால சிரமமாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. என் தோழி ஒருத்தி சொன்னால், உங்கள் தாத்தா பண்ணுறதுனால எல்லாத்தையும் கொண்டாந்து எரித்து ஒரே புகையாயிருது, எங்களுக்கெல்லாம் அதுக்கடுத்து 2-3 நாளைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாத்தா பண்ணுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசலை. நீங்கள் இந்த இதை கொண்டாடாமல் போகிக்கு தீ வச்சு கொளுத்தாமல் இருந்தால் தான் எல்லாருக்கும் ஊர் மக்களுக்கு நிம்மதியாக இருக்கும், எங்களுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேத்தி சொல்லவும் தாத்தாவுக்கு புரியுது. உங்கள் போகி குப்பையை எரிக்கிறதுனால சுற்றிலும் இருக்க குடியிருப்பை நாங்கள் வருஷம் வருஷம் நிம்மதியாக பொங்கலே கொண்டாட முடியலன்னு தோழிகள் சொன்னது இந்த பொண்ணை பாதித்து தாத்தா வந்து கண்டிச்சதுனால தாத்தா ஒரு மாதிரி மனம் மாறிடு. முனிசிபல் கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறார். ஊர் கோடியில் குளிக்கப்பட்டுற குப்பையில் திடக்கழிவை மேலாண்மை கிடங்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கணும்னு இவர் கேட்டுக்கிறாரு. பல முறை நேரில் கேட்டுக்கொண்டும் குப்பையில் எடுக்கவே விட மாட்டார். இவர் போய்க்கு தீ வச்சு கொளுத்தனுட்டாரு. இன்றைக்கி என்ன இவரே சொல்லிட்டாருன்னு அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாகி அவர் மனசு மாறுறக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு போயிடுவோம்ப்பா அப்படின்னு வந்து துப்புரவு பணியாளர்களை அனுப்பி மாற்றிடுறாங்க. இந்த செய்தி வாட்ஸ்அப்பில் பரவுது. அதுக்கடுத்து கதை ஒரு பொதுவான நோக்கத்தில் போகுது. குப்பைகளை கிடங்கு அனுப்புவீர், புகைச்செல்லா போகி கொண்டாடுவீர் அப்படின்னு. மொத்தத்தில் ஒரு புகைச்சல் அப்படின்ற தலைப்பில் புகை இல்லாமல் போகி கொண்டாடணும் அப்படின்றதுக்கு இந்த அருமையான சிறுகதையை எழுதியிருக்கிறாங்க. பேத்தி சிந்து வழியாக தாத்தா கதிரேசன் திருந்தியது போல் எல்லாரும் இதை மனசில் வச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு போகி. ஜூனியர் தேஜ் இந்த கதையை எழுதியிருக்கிறாரு. இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் நம்ம போகி கொண்டாடினப்ப மிஞ்சி போனால் என்ன அடித்தோம், பழைய பாய், வீட்டில் இருந்த தேவையில்லாத கடகாப்பட்டி, பிஞ்சு போன கொட்டை இதுகளை எரித்தோம். அதில் ஒன்றுமே பெரிய அளவில் புகை பாதிப்பு வந்திருக்க போகிறதில்ல. இப்போ நல்லா தெரியும் நம்ம எல்லாருக்குமே, எரிக்கிறது டயரு, பிளாஸ்டிக்கு இதெல்லாம் தூக்கி போட்டு எரிக்கிறப்ப தேவையில்லாமல் புகை நிறையா வருது. ஆகவே இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலுன்றது பழைய கெட்ட எண்ணங்களை விட்டுட்டு புதிய நல்ல எண்ணங்களை மட்டும் புகை வச்சுக்கிட்டாலே போதும்னு சொல்லி புகைச்சல் என்ற சிறுகதை என்று வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.